வணக்கம் மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வீட்டுக்குள்ள நம்ம திவ்யாவும் சாண்ட்ராவையும் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணது மட்டும் இல்லாம பிக் பாஸ் ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காரு. ஏன்னா எப்பவுமே ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேரையுமே சும்மா தூக்கி ஜெயிலில் அடைச்சிருவாங்க. பட் இந்த வாட்டி பிக் பாஸ் புதுசா பண்ணுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காருன்னா, ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மரும் இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அப்ப இன்னைக்கு யாருமே வீட்டுக்குள்ள வேலை பார்க்க கூடாது. காலையில இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க ரெண்டு பேரும் தான் எல்லா வேலையுமே பார்க்கணும். பட் ஏன் இந்த சம்பவத்தை பண்ணிருக்காங்கன்னா, வீட்டுக்குள்ள இப்ப ரெண்டு பேரும் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்களே, இந்த ரெண்டு பேருமே தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் நேத்து பிக் பாஸை மதிக்காம ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. அது என்னங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் அதை கிளியராகவும் சொல்றேன். மட்டும் இல்லாம Divya இப்ப இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் போயிட்டு இருக்கும்போது நான் காலையில சொன்னேன்ல, முதல் ப்ரோமோலே சொல்லியிருந்தேன்ல, எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள 4-5 ஓட்டுகள் திவ்யாக்கு வந்திருக்கும். அதனால Divya வாண்டடா கேட்டு ஜெயிலுக்கு போவாங்க, வேணா பாருங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ள ஒரு 4 ஓட்டு திவ்யாக்கு வந்துச்சு ப்ரோ. ஒரு 4 ஓட்டோ 3 ஓட்டோ திவ்யாக்கு வந்துச்சு. உடனே Divya என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, எனக்கு குத்துங்க எனக்கு குத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க டீம் எல்லாருக்கும் கண்ணு காமிச்சு எல்லாரையும் திவ்யாக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வச்சு Divya சாண்ட்ரா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிலுக்கு போறாங்க ப்ரோ. அப்ப ஜெயில் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு விளையாட்டாயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஜெயில் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. வாரம் வாரம் அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் போராடுவாங்க. ஆனா முதல் முறையா ஒரு சீசன்ல ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸை ரொம்ப ஜாலியா வாங்கிட்டு ரொம்ப ஜாலியா ஜெயிலுக்கு போற ஆட்களை நான் பாக்குறேன். இந்த சீசன் அவ்வளவு கன்றாவியா போயிட்டு இருக்குது. ஏன்னா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் வாண்டடா அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கினாங்க. ஏன்னா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தாங்க, இப்படித்தான் பண்ணணும், ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கணும், ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. Divya பொறுத்த வரைக்கும் இப்ப பார்த்தாங்க ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு, ஓகே சாண்ட்ரா கூட சேர்ந்து நம்மளும் ஜெயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு வாண்டடா எல்லாருக்கிட்டே கேட்டு வாங்கி இப்ப ஜெயிலுக்கு போறாங்க. பட் இங்க சின்னதா இன்னொரு ட்விஸ்ட் பிக் பாஸ் வச்சு விட்டுருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் வேலை செய்ய சொல்லியிருக்காங்கல்ல, பட் இந்த ரெண்டு பேரும் வேலை செய்யறாங்களா இல்லையா, கரெக்டா வேலைகள் போதா அப்படிங்கிறத மேற்பார்வை பாக்குறதுக்கு விக்ரம் அவர்களை போட்டிருக்காங்க. செத்தான் விக்ரம். இன்னைக்கு விக்ரம் கதற விட போறாங்க அப்படிங்கிற உறுதியா தெரிஞ்சு போச்சு. இதுல நீங்க பார்த்திருப்பீங்க, ப்ரோமோலே ஒரு சில சீனை வந்து நீங்க கவனிச்சிருப்பீங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கண்டிப்பா வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து இருக்க போது. அது மட்டும் இல்லாம யார் யார் திவ்யாவை வாண்டடா ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அண்ட் சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் நேத்து என்ன சம்பவம் பண்ணாங்க, எதனால இப்ப பிக் பாஸ் இவ்வளவு கோவத்துல இருக்காரு, அந்த விஷயத்தை மொத்தமா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் முறையா ஒருத்தவங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கும்போது சிரிக்கிறத பாக்குறேன் ப்ரோ. வீட்டுக்குள்ள திவ்யாவுக்கு அவ்வளவு ஆனந்தம், ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆனந்தமா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்பதான் ஆக்சுவலா லைவ்ல போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன ஆனந்தம்னா, ஜெயிலுக்கு போக போறோம், அது மட்டும் இல்லாம சாண்ட்ரா கூட சேர்ந்து போக போறோம், அங்க போயிட்டு உட்காந்து நம்ம என்ன வேணா பேசலாம்னு சொல்லி பிளான போட்டுட்டு இருக்காங்க. பிக் பாஸ் கடுப்பாய் தான் இந்த ஒரு பனிஷ்மெண்டே கொடுத்திருக்காரு. பட் இது அவங்க பனிஷ்மெண்ட் மாதிரி எடுத்துப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. விக்கல் விக்ரம பழி வாங்குறதுக்கு ஒரு இடமா தான் பார்ப்பாங்க. கண்டிப்பா சொல்றேன், வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து பண்ணுவாங்க ப்ரோ. ஏன்னா அந்த ப்ரோமோலே பார்த்திருப்பீங்க, விக்கல் சுக்ரம் நார்மலா கேட்கறாரு யார்கிட்ட, Divya கிட்ட, குளிச்சுட்டு வந்துடுறீங்களா Divya, குளிச்சுட்டு வாங்க நம்ம வேலையை பார்க்கலாம்னு சொல்லி கேட்கும்போது திவ்யா உடனே குளிச்சுட்டு வருவேன், குளிக்காம வருவேன், உனக்கு என்ன, நான் வேலைத்தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நடந்து வராங்க. அங்கேயும் விக்கல் சிக்கிறவன் அப்படின்னு சொல்லி தலையாடி நிற்கிறாப்ல. அதுக்கப்புறம் கிச்சன் ஏரியால போயிட்டு பப்பாளி பழத்தை எடுத்து கையில கொடுத்து திவ்யா இதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிடுறீங்களான்னு சொல்லி கொடுத்தா அஸ் அப்படிங்கிறாங்க. அப்படியே சவுண்ட் விடாத, எனக்கு கட் பண்ண தெரியும், நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உஸ் அப்படின்னு சவுண்ட் விடுறாங்க. அதுக்கு தான் விக்கல் சுக்கிரம் அங்க இருந்து குக்கர் சவுண்ட்லாம் எனக்கு தெரியும், சத்தம் கட்டாம வெட்டுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அடிச்சிட்டாங்க. இதுல சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கினது கூட எனக்கு பெருசா தெரியல, வாண்டடா வாங்குறாங்க தெரியுமா, அது ரொம்ப ஒஸ்ட் ப்ரோ. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கரெக்டா போக மாட்டேங்குது ப்ரோ. நாமினேஷன் ப்ராசஸா டிஸ்கஸ் பண்ணி பண்றாங்க, ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸா பேசி எடுத்துக்கிறாங்க, பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸா பேசி எடுத்துக்கிறாங்க. அப்ப எதுக்கு தான் இந்த சீசன்? இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எதுதான் கரெக்டான வேலை போகுது? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஏதாச்சும் ஒண்ணு கரெக்டான வேலை போகுதுன்னு சொல்ல முடியுமா? எதுவுமே கரெக்டா போல ப்ரோ. எல்லா ரூல்ஸையும் பிரேக் பண்றாங்க, எல்லா ரூல்ஸும். வீட்டுக்குள்ள என்ன பனிஷ்மெண்ட் வாங்கினாலும் அது ரொம்ப ஜாலியா ஏத்துக்கிறாங்க ப்ரோ. இப்ப நேத்து ஒஸ்ட் டீம்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் அந்த பேட்சை குத்திட்டு சுத்துறாங்க. அந்த 5 பேரும் ஒஸ்ட்னு சொல்லி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணல ப்ரோ. ரொம்ப ஜாலியா எடுத்துக்கிட்டாங்க, ரொம்ப ஜாலியா எடுத்துக்கிட்டு ரொம்ப ஜாலியா குத்திட்டு சுத்திட்டு இருக்காங்க. பட் நல்லா கவனிச்சுனா சாண்ட்ரா மட்டும் நாடகத்தை போடுவாங்க ப்ரோ. சாண்ட்ராக்கா நான் மூஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தொங்கி இருக்கும் அப்படின்னு இருப்பாங்க. ஏன்னா இப்ப பாருங்களேன், ஜெயிலுக்குள்ள போயிட்டு உட்காந்து ஒப்பாரி வைப்பாங்க. ஜெயிலுக்குள்ள போயிட்டு கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் நம்மள டார்கெட் பண்றாங்க, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் நம்மள டார்கெட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பேசுவாங்க. இங்க உண்மையாவே டார்கெட் நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏங்க இவங்க வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஆணியை உருப்படியா புடிங்கிறதா ஏங்க இவங்க ஏதாவது சொல்ல போறாங்க? வீட்டுக்குள்ள நீங்க புடுங்கின ஆணி பூரா தேவையில்லாத ஆணி, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க. பண்ணது ஒன்னே ஒண்ணு, அது தேவையில்லாத வேலை. அது அதை தாண்டி வேற இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணல. கிச்சன் டீம்ல சும்மா தின்னுட்டு தின்னுட்டு அங்கேயும் சுத்திட்டு இருந்தீங்க. இதை தாண்டி வேற என்ன பண்ணீங்க? அப்போ ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கத்தான் செய்வாங்க, கொடுக்காம வேற என்ன செய்வாங்க? இப்ப கொடுத்ததை வச்சுட்டு டார்கெட் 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 டார்கெட்னு ஒரு கேம் விளையாடுவாங்க. ஏன்னா சாண்ட்ராக்கு இந்த கேம் தான் வேணும். அவங்க தான் ஓப்பனா சொல்லிட்டாங்களே, அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே நான் அட்டாக் பண்ணணும், வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் என்னத்தான் அட்டாக் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு கார்னர் போகணும் ப்ரோ, ஒரு கார்னர் கேம் ஆடணும், கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னர்னு சொல்லிட்டு ஒரு கார்னர் கேம் ஆடணும். அதுக்காக தான் இவ்வளவு பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்கு. இதுல திவ்யாக்கு 3 ஓட்டுக்களோ 2 ஓட்டுக்களோ தான் வந்துச்சு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு திவ்யாக்கு 3 ஓட்டுக்கள் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 3 ஓட்டுகள் வந்தோடனே திவ்யா கவனிச்சிட்டாங்க, ஓகே நமக்கு 3 ஓட்டுகள் வந்துட்டு அப்ப இதுக்கப்புறம் விடக்கூடாது, நம்மளே இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கையில எடுத்துடணும்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க சாண்ட்ராவை தட்டி என்ன சொல்லு என்ன சொல்லுன்னு சொல்றாங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க விஜய் பார்வை தட்டி என்ன சொல்லு என்ன சொல்லு நான் போறேங்கிறாங்க. அப்படியே நேரா இருக்க பிரஜனுக்கு கண்ணு காமிச்சு அண்ணே அப்படிங்கிறாங்க. சோ இவங்கெல்லாம் பிளான் பண்ணி லைன் அதுக்கப்புறம் போயிட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தூக்கி திவ்யா கையில கொடுத்தாச்சு. இதுல முக்கியமா பிரச்சனை சொல்லணும், நீலாம் சரியான பேப்பர் ரவுடி ப்ரோ, நீலாம் ஒரு எளவுக்கு ஆமாண்டா. நான் ஓப்பனா சொல்றேன், நீலாம் ஒரு எளவுக்கு ஆமாண்டா. வாய் மட்டும்தான். ஒரு சில பேருக்கு வாய் இல்லைன்னா ஏதோ ஒன்று தூக்கிட்டு போயிருன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் பிரச்சனை. அந்த இடத்துல போயிட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு ரீசன் கொடுக்க சொன்னா என்னோட ஆதரவு இந்த 2 பேருக்கும், இந்த 2 பேரும் ஜெயிலுக்கு போறதுக்கு நான் ஆதரிக்கிறேன், நல்லபடியா ஜெயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இது ரீசனா? இல்ல நான் தெரியாம கேட்கறேன், இது ரீசனா? இதுக்கு தான் பிக் பாஸ் கோட்டால யாரையும் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது. சிறப்பு பிரிவுல 2 பேரும் வீட்டுக்கு அனுப்புறீங்களா, சிறப்பு பிரிவுல 2 பேரும் வீட்டுக்கு அனுப்புறீங்களா, ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. கேமே புரியாம தற்குறிய விட மோசமா பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. சத்தியமா சொல்றேன், வீட்டுக்குள்ள திவ்யாக்கு கூட கேம் லைட்டா புரியுது, சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் சுத்தமா கேம் புரியல. ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி வாண்டடா பண்ணிட்டு இருக்காங்க. பிரஜன் ஆவுன்னா என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி உடனே அடிப்பேங்காரு. அப்புறம் ஒரு பொண்டாட்டிக்கே சப்போர்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புனாரு. அண்ட் திவ்யா வந்து என்ன ஜெயிலுக்கு அனுப்புங்கன்னு கேட்டோன்னே தான் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புனாரு. இதுக்கு பிக் பாஸ் ரிட்டன் ரீசன் கேட்டாரு. போய் உட்கார்ந்தாச்சு பிரஜன் வாழ்த்துக்கள் கொடுத்துட்டு. அப்புறம் ரிட்டன் பிக் பாஸ் கூப்பிடுறாரு, வா கரெக்டான ரீசனை சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா, அதுக்கப்புறம் வந்து திவ்யா சரியா வேலை பார்க்கல, அவங்க பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா சரியா வேலை பார்க்கல. முக்கியமாக சாண்ட்ரா வந்து அந்த பூண்டெல்லாம் உரிச்சு போட்டது ரொம்ப தப்பா இருந்துச்சு, அதெல்லாம் தேவையில்லாத வேலை மாதிரி எனக்கு தோணுச்சுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு ரீசன் கொடுத்துட்டு இருக்காரு ப்ரோ. அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், காலையில வீட்டுக்குள்ள ஒரு ஆக்டிவிட்டி வச்சாங்கல்ல, இந்த பிக் பாஸ் வீடு வந்து ஒரு ஹாஸ்டலா இருந்தா யாரை வந்து வார்டனா சொல்லுவீங்க, யாரை வந்து ஹீரோவா சொல்லுவீங்க, யாரை வந்து வில்லனா சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்களா. வில்லன் இல்ல, யார் வந்து ட்ரபிள் மேக்கர்னு சொல்லிட்டு. அப்ப பிரஜன் அவர்கள் ட்ரபிள் மேக்கரா விக்ரம செலக்ட் பண்ணாரு. செலக்ட் பண்ணிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? வீட்டுக்குள்ள அவங்க பூண்டை உரிச்சு போடுறாங்கன்னா பெருக்கிறது நம்ம வேலை, நம்ம தானே பெருக்கி ஆகணும். நான் உட்காந்து பெருக்கிட்டு இருக்கேன், இவர் பெருக்கவே இல்லை, இவர் பெருக்காம வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு வேணுக்குன்னு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போறாரு. அதனால நான் இவரை சொல்றேன், அதனால நான் வந்து இவர் ட்ரபிள் மேக்கர்னு சொல்றேன்னு சொல்லி இன்னைக்கு காலையில வெளியே ஆக்டிவிட்டியில அப்படி பேசுறாரு. இங்க வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல அவங்க பூண்டு உரிச்சு போட்டது ரொம்ப தப்பு, எங்களால பெருக்க முடியல, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பெருக்கணும்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த பிரச்சனை நம்ம எந்த இடத்துல வச்சு பார்க்க? பிரச்சனை இப்போ சிம்பிளா சொல்ல போனா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டு அப்படியே வீட்டை கவுத்திடலாம், மாஸ் பண்ணிடலாம், மக்கள் மத்தியில பயங்கரமான சப்போர்ட் வாங்கிக்கலாம் நினைச்சிட்டு இருக்காங்க போல. மக்கள் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க, மக்கள் செருப்பை சாணியில முக்கி பொழிச்சு பொழிச்சு நடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க பண்ற எல்லா விஷயத்தையும் மக்கள் நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. வீட்டுக்குள்ள சீன் போடுறதா நினைச்சிட்டு கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு விக்கல் சுக்கரம் நல்லா மாட்டிக்கிட்டாப்ல. ஏன்னா சாண்ட்ரா திவ்யா, திவ்யா மட்டும் வேலை செய்யணுமா சாண்ட்ரா மட்டும் வேலை செய்யணுமா தெரியல, ரெண்டு பேரும் வேலை செய்யணுமா திவ்யாவை மட்டுமா? இது மட்டும் எனக்கு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நான் இப்பதான் லைவ்ல அந்த சீன் முடியுது, நான் கேட்கல. ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா வேலை செய்ய மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா வேலை செய்ய மாட்டாங்க. சீனை போடுவாங்க, சீனை போட்டு ஒரு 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 சில சம்பவங்களை பண்ணுவாங்க. கண்டிப்பா வீட்டுக்குள்ளே இதை வச்சு பஞ்சாயத்துகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இதுவுமே ஒரு பிக் பாஸ்க்கான ஆர்டர், இதையும் இவங்க ஃபாலோ பண்ணாம பெரிய வாம் ஃபயர் மாதிரிலாம் பண்ணாங்கன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. பட் இதுக்கும் முட்டு கொடுத்து சில பல பிஆர் கும்பல் வருவாங்க, சும்மா எங்க இருந்தா கிளம்பி வந்து wow mass Sandra, wow Divya mass அப்படின்னு சொல்லி கிளம்பி வருவாங்க. பார்த்து இதை பத்தி உங்களுக்கான கருத்தை தான் மறக்காம கமெண்ட்ல போடுங்க ப்ரோ. பிக் பாஸ் மொதல் மதிங்க. நேற்று என்ன பிக் பாஸ் கண்ணை மூடிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சாட்டர்டே சண்டே நீங்க தட்டி கேட்கலன்னா இதை விட அசிங்கம் எதுவுமே கிடையாது. இது நீங்க தட்டி கேட்கலன்னா சொன்ன மாதிரி மூடிட்டு போயிருங்க. அதாவது பிக் பாஸ் கிட்ட சொல்றேன், மூடிட்டு போயிருங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.